உண்மையாக சொல்ல போனால் எனக்கு சத்தியமாக என்ன டெக்னாலஜின்னு எனக்கு தெரியாது.
ம்.
அந்த கிளாஸ் அட்டன் பண்ண போனோம், அவங்க ஒரு தீட்சை கொடுத்தாங்க. ஒரு கோயிலே போய் வச்சு வச்சு எடுத்துட்டு அந்த ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கம்பி எனக்கு பயங்கரமாக சுத்த ஆரம்பிச்சு.
இன்னைக்கு நல்ல மூளை வளர்ச்சி இருக்கிற ஒரு 5 வயசு 10 வயசு குழந்தைங்களை கூப்பிட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டாலே அந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கல, திணறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம் தானே புரியுது.
ஒரு மெட்டீரியல், இந்த மெட்டீரியல்கிட்ட நம்ம போய் பேசுகிறோம், பேசி அதை ரியாக்ட் பண்ணுது, அதை வச்சு நம்ம ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்ணுறோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு மூடத்தன்மையாக தெரியலையா?
அந்த மாந்திரிகம் மேக்ஸிமம் வந்து ஹார்ட்டில் தான் போய் பிடிக்கும் முதல்ல. இவங்க வந்து இதே இடத்துல பிரச்சனை சொல்லி போவாங்க, ரிப்போர்ட்டில் ஒன்றுமே தெரியாது. ஆனால் எனக்கு வலிக்குது வலிக்குன்னு சொல்லிட்டே உட்காந்துருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஜெயலலிதாவுக்கு தெரியாது ஜாதகமா இல்லை மாந்தம் தந்திரமா, இது அவங்க நினச்சா என்ன வேணால் சாதிக்கலாம். ஏன் அவங்களுக்கு எந்த ஜோதிடமும் சொல்லலை, நீங்கள் இறக்க போறீங்க சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நம்ம என்ன எம்ஜிஆர் மாதிரி சொத்தெல்லாம் நாட்டு மக்கள் எழுதி வச்சு போயிருப்பாங்க. நான் தான் சொல்லல, உங்கள் நேரம் நல்லா சரியாக இருந்தால் சரியான ஆளை பிடிச்சி சரியாக போயிட்டே இருப்பீங்க. நேரம் இல்லாட்டி தப்பு தப்பாக போய் நிறையா இருக்குது.
இந்த மாதிரி காப்பர் கம்பிகளை இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்று பார்க்குறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க, ஆறாவை செக் பண்ணுறதுக்காக பார்க்குறாங்க, பேய் பிசாசு இருக்கா, ஆவிகள் நடமாட்டம் இருக்கா அப்படின்னு அதை பார்க்குறாங்க.
ம் செக் பண்ண பார்ப்பாங்க. பார்ப்பாங்க. ம் இருக்கா பார்ப்பாங்க.
இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
இப்போ உடம்புக்குள்ளார மாந்திரிகம் செஞ்சுருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் இதை பயன்படுத்துகிறேன்.
ம் பார்க்க. ம்
அதில் என்ன தான் டெக்னாலஜி இருக்குது அதில்?
உண்மையாக சொல்ல போனால் எனக்கு சத்தியமாக என்ன டெக்னாலஜின்னு எனக்கு தெரியாது.
ம்.
அந்த கிளாஸ் அட்டன் பண்ண போனோம், அவங்க ஒரு தீட்சை கொடுத்தாங்க. ஒரு கோயிலே போய் வச்சு வச்சு எடுத்துகிட்டு அந்த ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கம்பி எனக்கு பயங்கரமாக சுத்த ஆரம்பிச்சு.
ஓகே, இது வந்து யார் பண்ணாலும் பண்ணுதா இல்லை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் பண்ணுதா?
நம்ம ப்ராக்டிஸ் தானே, ப்ராக்டிஸ் நான் 10 வருஷமாக அதில் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்ல. நான் சொல்றேன், ஃபஸ்ட்டு எனக்கு புரியல, எனக்கு எதை கேட்டாலும் கம்மி சுற்றும்.
சரி.
இன்றைக்கி ஜெயிப்பாரா, நீங்கள் மழை வருமா, இப்படி சுற்றும். ஆனால் அதுதான் வந்து ஒரு 4 சொன்னால் 2 கிளிக் ஆகும், 2 கிளிக் ஆகாது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அறிவு வந்து
இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, ஒரு லாங்குவேஜ் சொல்லி நம்ம பேசுகிறோம், சரியா?
ஆமாம். ம்
ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது வேறு. ஆனால் ஒரு லாங்குவேஜ், ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மள்கிட்ட அதை கொஸ்டினாக கேட்குறோம், சரியா?
ம் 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 புரியுது.
இன்றைக்கி நல்ல மூளை வளர்ச்சி இருக்கிற ஒரு 5 வயசு 10 வயசு குழந்தைங்களை கூப்பிட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டாலே அந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கல, திணறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம் தானே புரியுது.
ஒரு மெட்டீரியல், இந்த மெட்டீரியல்கிட்ட நம்ம போய் பேசுகிறோம், பேசி அதை ரியாக்ட் பண்ணுது, அதை வச்சு நம்ம ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்ணுறோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு மூடத்தன்மையாக தெரியலையான்னு கேட்குறேன்.
அதான் சொல்றேன், சில விஷயங்கள் வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், கடவுள் இருக்காரா இல்லையா அந்த கேள்விக்கு தான் போய் நிற்பேன். நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இது எப்படி கண்டுபிடிக்கணும் போது புரியுது.
நான் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரலை, நான் கேட்குறது அதோட யதார்த்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
எனக்கு தெரியல, நான் தான் சொல்லிட்டேன், எனக்கு தெரியல, எனக்கு தெரியலன்னு சொல்லி எனக்கு வந்து குரு கொடுத்தாரு, செஞ்சு பார்த்தா கரெக்டாக சுற்றிட்டு இருக்கு.
ம்.
அதில் நான் நிறைய அப்டேட் பண்ணி என்ன பண்ணேன், தேவையில்லாத கேட்கக்கூடாது, தெரிஞ்ச விஷயத்தை நல்லா ஆழமாக தெரிஞ்ச உள்ளுக்குள்ளே போய் கிராஸ் செக் பண்ண.
ம்.
நான் இப்போ வந்து உங்களுக்கு எதிர்ச்சியாக தெரிஞ்சோ தெரியாமல் இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டேன், அந்த நெகட்டிவ் விஷயம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இருப்பினும் உங்கள் மனசு அதை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் என்ன சொல்லிட்டு போனால், போகும்போது நம்ம அந்த கோயிலுக்கு கொஞ்சம் அடிக்கடி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தாவே அந்த நெகட்டிவ் போயிடும். அதனால அந்த காலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் ஊருக்கு ஒரு கோயில் கட்டி வச்சாங்கன்னா, ஸ்கூல் கட்டி வைக்கல, ஆஸ்பத்திரி கட்டி வைக்கல, கோயில் கட்டி வச்சாங்க. ஏன்னா இந்த மனுஷன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால தான் ஆலயம் தொழுவது சாலை ஒன்றுன்னு சொல்லி ஒரு பழமொழி வச்சாங்க. கோயில் அதை உள்ள குடியிருக்காத, கோயிலுக்கு போ, சாமியெல்லாம் உங்களை கும்பிட சொல்ல, கோயிலில் போயிட்டு ஒரு பிரகாரத்தை 2 3 சுற்றிட்டு வேலைக்கு போ. நம்ம ஊரில் கடவுளே கண்கண்ட தெய்வம்லாம் சொல்ல, செய்யும் தொழிலே தெய்வம் தான் சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
கடவுள் வந்து உனக்கு ஒரு சக்தி கொடுப்பார். அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி கட் பண்ணி விடுவார். இப்போ இந்த சித்தரை வந்து இங்கே வாங்க, இப்போ கரெக்டாக வந்துட்டீங்க. இப்போ இந்த சித்தர்லாம் இங்கே இருக்காரு இங்கே இருக்காரு எல்லாம் போய் பார்க்க போகிறாங்களா, அந்த சித்தரை பார்த்தோன்னா எனக்கு வந்து அப்படியே நினச்சதெல்லாம் திடீர்னு நல்லா நினச்சுப்பாங்க. என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? சித்தர்கிட்ட போனோன்னே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து தடையாகவே இருக்கும். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், ஒரு வேலை இல்லாமல் ஒரு தடையாகவே இருந்திருக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்காம இருக்கும், ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணாமல் இதாகிட்டே இருக்கும், மிஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னா, அந்த சித்தர்கிட்ட போகும்போது உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எவனா செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜி அவர் எடுத்துருவார், வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். அதை பாருங்க, போகிற 100 பேருமே கிடைக்காது. அந்த நேரம் நல்லா இருக்கும், அந்த அதான் சொல்றேன், நேரம் நல்லா இருக்கும்போது அந்த கரெக்டான ஆளை போய் பார்க்கும்போது அது டக்குன்னு எடுத்து விடுவாங்க. அவருக்கு கரெக்டாக கிளிக்காகி அவரோட பாதை போயிட்டே இருக்கும்.
இப்போ எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா இப்போது நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் அமைஞ்சிரும் என் ஜாதகப்படி.
2-3 விஷயம் இருக்குல்ல. ஒன்று பொருளாதார ரீதியாக சரியில்லையா, இல்லை வந்து நோய் சம்மந்தப்பட்டதா, அந்த மாதிரி தேடுறதா தான் போவாங்க.
ஏன்னா இப்போ எனக்கு
இப்போ வந்து பொருளாதாரம் சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் அந்த கோயில் விழா போகிறது, இந்த மாந்திரிகமெல்லாம் பாதிக்கலாம் போவாங்க. இந்த உடம்பு சரியில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டாக்டர் தான் தேடி தேடி போயிட்டே இருப்பாங்க. அவங்க மேக்ஸிமம் வந்து மந்திரவாதிட்டு வர மாட்டாங்க. பொருளாதாரம் சம்மந்தமான உள்ளவங்க தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி போவாங்க. வாழ்க்கை தடையாகவே இருக்குது, முன்னேறவே முடியல, அவங்க தான் இந்த மாதிரி மாந்திரிகம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் நிற்பாங்க.
இந்த மெட்டீரியல் கொடுங்களப்பா. எல்லாருக்கும் மாந்திரிகம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஏதாவது மாந்திரிகம் இருக்கா?
இருக்குல்ல, இருக்கு இருக்கு.
இருக்கு போல இருக்கு. ஃபஸ்ட்டு உங்களை கிளியர் பண்ணிக்கங்க.
நீங்களும் உட்காந்துருக்கீங்களா, உங்கள்கிட்ட எனக்கு அப்படியே இருக்கும்ல, எனக்கு அது பாதிப்பு இருக்காது.
ஓ அப்படி.
ஆனால்
இந்த ரூமில் எல்லாருக்குமே மாந்திரிகம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இவருக்கு மாந்திரிகம் வச்சுருக்கா? ஆமாம், இருக்கதா சொல்லுது. ம்
சுத்துறது கரெக்டாக தான் நம்ம கிராஸ் செக் பண்ணது. எனக்கு இங்கே தான் எல்லாரும் மாட்டேன், என் குரு அங்கே தான் மாட்டினார். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, விக்னேஷ் இந்த கம்பியை வச்சு எனக்கு கிட்டத்தட்ட நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன், 90% பேர் எனக்கு காரி துப்பி தான் போயிருக்காங்க அப்படின்னு.
ம்
அப்போ தான் எனக்கு உடஞ்சிச்சு.
ம்
அப்புறம் தான் நமக்கு தெரிஞ்ச துறையில் கிராஸ் செக் பண்ணது. இதுதான் சொல்ல, கிராஸ் செக் பண்ண தெரியும். உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு மறுபடியும் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து இந்த பிரச்சனை இல்லை நல்லா இருக்குங்கும்போது மிஞ்சி மிஞ்சினா உங்களை கோயில் தான் போக சொல்லுவேன்.
ம்
கோயில் போகிறது கொஞ்சம் பழக்கம் வச்சாவே அந்த நெகட்டிவ்ஸ் அப்படியே போயிடும், அவ்வளோதான். வச்சது தீவிரமாக இல்லாமல் இருக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் ஒரு வார்த்தைகளாக பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தைகளாக பயன்படுத்துகிறப்ப இந்த கம்பி எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு கேட்க தெரியாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நான் முழுசாக ஒருத்தருக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மளால் எப்படி சொல்ல?
எனக்கு தெரியல, அதாவது எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியல. மற்றபடி அது எப்படி என்ன பதில் சொல்கிறது எனக்கு தெரியும். எனக்கு
இல்லை, என்ன கேட்குறேன்னா, ஒரு மெக்கானிக்காக இருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஒரு மெக்கானிக் அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த கிளச் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, கியர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நான் மெக்கானிக்காக இருக்க முடியும்.
ம் ம் ஆ புரியுது.
வண்டியில் ஒரு ஃபால்ட்டுன்னு நான் சொல்லி கொண்டாந்து கொடுக்குறப்ப இந்த கிளச்சோட ஃபங்க்ஷன்ஸ் இப்படி இருக்கும், இப்படி இருந்தால் தான் இந்த பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னே சொல்ல முடியும்.
ம் புரியுது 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 புரியுது. நீங்கள் என்ன கேட்குறீங்க எனக்கு புரியுது எனக்கு.
நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு மாந்திரிகம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, அதை இது இண்டிகேட் பண்ணி காட்டுதுன்னு சொல்கிறீங்க.
ம் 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 கரெக்டு. ம்
எப்படி காட்டுது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியலன்னு சொன்னால் மக்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்னு கேட்குறேன்.
இது எப்படி அப்புறம் பொய் தான் சொல்லணும். அப்போ நான் இப்போ வேறு உருட்டு தான் உருட்டணும். இல்லைங்க என் சித்தரை என் உடம்புக்குள்ளே பூந்து இப்படிலாம் சுற்றுறாங்கன்னா சொல்லிட்டு நான் உருட்டலாம்.
இல்லை, நான் அதுதான் கேட்குறேன். ஏதாவது ஒரு சக்தி, ஏதாவது ஒரு தனிப்பட்ட சக்தின்னு ஒன்று இருக்கணும் இல்லையா?
எனக்கு நான் தான் சொல்கிறேன்ல, அதுதான் சொன்னேன். அந்த இத்தனை வருஷம் நான் வந்து இந்த சித்தர்களை தேடி போனதுனால அந்த பயிற்சி தானே சொல்கிறேன். அந்த பயிற்சி தொடர்ந்து பல பேருக்கு அப்படியே பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பேர் நான் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு அதில் ஃப்ளாப் ஆகி இங்கே இந்த இடத்துல ஏன் ஃப்ளாப் ஆச்சு, இந்த இடத்துல ஏன் நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லிச்சு, அப்போ வேறு ஏதோ வந்திருக்கோ, இப்படி உள்ளுக்குள்ளே போய் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போகணும் நம்ம. இது வந்து ஒரு பேஸ் தான். இதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் இந்த ஜீவனடி எழுத்துல கண்ணு தெரிஞ்சா முடிஞ்சு போச்சு. ஒரே நிமிஷத்தில் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கப்ப இதுதான் சித்தர்கள் ஜீவனடின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கப்ப இது பண்ணிருக்கப்ப இது பண்ணால் சரியா இருப்பான்னு சொல்லி முடிச்சு போயிடுவாங்க.
ஓகே, ஒருத்தரோட உடம்புல அந்த மாதிரி மாந்திரிகம் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா அது மூலமாக அவருக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும்?
நடக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண நடக்கும்னா, முதல்ல தூக்கம் நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்குது. என்ன நடக்கும்னா, அந்த நெகட்டிவ் உடம்புல ஏறினோடனே உங்கள் உடம்புல ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக கார்பன் டை ஆக்சைடு லெவல் ஏறினோடனே ஒரு மந்தத்தன்மை வந்துடும். தெளிவாக யோசிக்க மாட்டாங்க. நல்லா தெளிவாக போயிட்டு அதுக்கு தெளிவாக யோசிக்க மாட்டாங்க. வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கும். ஃபஸ்ட்டு காசு தாறு மாற கரையும், காசை சேர்க்க முடியாது. முதல்ல தேவையில்லாமல் வரையும் அவங்க தண்ட செலவுன்னு சொல்லுவாங்க. என்னடா இது ஒன்று மாற்றி ஏதாவது செலவு வந்து சொல்லுவாங்க. திடீர்னு வந்து கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக கெட்ட உள்ளவங்களுக்கு திடீர்னு வண்டியில் அடிபட்டு போகிறது, செத்து பொழைச்சேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு அந்த மாந்தி மேக்ஸிமம் வந்து ஹார்ட்டில் தான் போய் பிடிக்கும் முதல்ல. இவங்க வந்து இதே இடத்துல பிரச்சனை சொல்லி போவாங்க, ரிப்போர்ட்டில் ஒன்றுமே தெரியாது, ஆனால் எனக்கு வலிக்குது வலிக்குன்னு சொல்லிட்டே உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். அவங்களுக்கு எந்த ஆர்கன் உடம்புல பலவீனமாக இருக்கோ அந்த ஆர்கன் உடனே போய் தாக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அந்த மந்திராவோட சக்தியை பொறுத்து இவரோட கெட்ட நேரமும் பொறுத்து தான் இதே ஜாதகத்தை கன்ஃபார்ம் பண்ணலாம். இதை நான் 3 வச்சு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணல, ஒன்று வச்சு நான் எப்பவுமே நான் போகவே மாட்டேன்.
ஓகே, இப்போ ஒருத்தருக்கு வச்சிருக்காங்க அப்படின்னே வச்சுக்கோ, ஒன்று இருக்கிறதாவே இருக்கட்டும், அதை எடுக்கணும் அப்படின்னா என்ன வழிமுறைகள் இருக்கு?
ஆமாம். ம் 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 ம். ஒவ்வொருத்தவங்க ஒரு வழிமுறை பண்ணுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க குருமார்ட்ட கற்றுக்கிட்ட விதத்தில் வந்து அந்த பலி கொடுக்குறது போடலாம் பண்ணுவாங்க. நாங்கள் சித்தர் ஆரம்பத்துலேருந்து வந்தனால பலிலாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு மூலிகை தான். அந்த மூலிகையை பலி கொடுக்குறது அவ்வளோ. சம்மூலம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வில்வம் தான் பயன்படுத்துகிறேன், நான் ஓப்பனாக சொல்கிறேன், வில்வம் தான், வில்வ செடி தான் பயன்படுத்துறேன்.
ம்
வில்வ செடியை அப்படியே அரைச்சி அது மந்திரத்தை ஒரு அந்த ஒரு அதிர்வன வேதத்தில் ஒரு மந்திரத்தை சொல்லி அதை அரைச்சி நைட்டு உடம்புல பூசிட்டு காலைல குளிச்சிடணும், அவ்வளோதான். அடுத்த நாளே அவங்களுக்கு அப்படியே சொல்லுவாங்க, உன் மனசு இவ்வளோ வந்து ஒரு இறுக்கமாக இருந்துச்சு, ஒரு பயமாக இருந்துச்சு, ஒரு பதட்டமாக இருந்துச்சு, இப்போ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலே தெரிஞ்சு போயிடும். கம்பி சுத்தாமல் கரெக்டாக அப்படியே ஆமா சொல்லி வரும். அடுத்ததுக்கப்புறம் என்னன்னா அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, இதோட முடிச்சா முடியாது. என்ன நடக்கும்னா அந்த மாந்திரிக மனம் என்ன பண்ணுவாங்க, உங்க குலதெய்வம்னு சொல்லி ஒன்று இருக்கும், முன்னோர்கள்னு இருப்பாங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் சொல்லி எல்லா தெய்வமும் வர விடாமல் உங்களை கட்டிடுவாங்க, உங்களை அப்படியே பதற வச்சுருவாங்க. பதட்ட நிலைக்கு போயிடும் எப்போதுமே. அதாவது இந்த 300 ஸ்பாட்டன் 300 சொல்லி ஒரு படம் பார்த்தீங்களா நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம்
அதில் வந்து அந்த ஸ்பாட்டன் தலைவன் கடைசி வந்து குறி கேட்கறதுக்காக மலை மேலே ஏறி போவான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்க மூலம் வந்து நம்ம ஊரில் வந்து சாமியார் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது உயர்நிலையில் உள்ளவங்களோட ஆத்மாவோட நம்ம கனெக்ட் ஆகி நமக்கு பதில் கிடைக்கும் போது அந்த சமுதாயம் நல்ல விதமாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் கட் பண்ணி விடுவாங்க. கட் பண்ணி விட்டோடனே அவங்க பதட்டம் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் தப்பு தப்பாக போக ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இதை எடுத்து முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ கம்யூனிகேஷன் கிடைக்காம இருக்கும். இதை கிடைக்க என்ன பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும்னா இதுக்கப்புறம் தெய்வத்தை உள்ளுக்குள்ள வரைக்கிறது என்ன பண்ணால் முன்னோர்களுக்கு போய் திதி கொடுங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுத்தாவே போதும். நான் ஒரு கோயில் குறிப்பிட்ட ஒரு கோயில் தான் சொல்லுவேன். கேரளாவில் ஐவர் மடம் இருக்குது, பஞ்சபாண்டல் திதி கொடுத்தா வெறும் 1000 ரூபா தான். திலகோமத்தில் லட்ச ரூபா வாங்குறாங்க, வெறும் 1000 ரூபா. அந்த கோயில் போய் திதி கொடுத்து முடிச்ச உடனே அதுக்கப்புறம் அந்த தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வந்துருவோம், அவங்க முன்னோர்கள் உள்ளுக்குள்ள வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவர் கொஞ்சமாக டெவலப் ஆயிடும். அப்பையும் கொடுத்தாலும் சரியாயிடும். அப்பயும் ஜாதகத்துக்குள்ள நேரம் நல்லா நேரம் வரணும். ராஜயோக தசை யோக தசை வந்தால் சட்டுன்னு மேலே ஏறிடுவார்.
ம்
இதே கெட்ட நேரம் ஓடிட்டு இருக்கு 5 வருஷம் 10 வருஷம்னா இதுக்கு முன்னாடி அந்த கஷ்டம் இருக்காது. கொஞ்சமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த நல்ல நேரம் போது அப்படியே டெவலப் ஆரம்பிச்சிடாரு. இதுதான் நம்ம மறுபடியும் தெய்வத்தோட கனெக்ட் ஆகணும். நம்ம இப்போ இருக்கிற ஒன்றும் இல்லைங்க, பேய் பிசாசு தான் ஏவி விடுறாங்க, நெகட்டிவ் எனர்ஜி விடுறாங்க. நெகட்டிவ் ஏவி கட் பண்ணிட்டுனா உடனே பாசிட்டிவ் எனர்ஜி வராது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரதுக்கு நான் அந்த கோயிலுக்கு போய் முன்னாள் போய் திதி கொடுத்துருவாங்க. கொடுத்துதான் இப்போ நம்ம மற்ற எந்த கோயில் சொல்றது கிடையாது, பரவாயில்ல கிடையாது. மூலிகை தேய்ச்சி குளிச்சா போதும். எனக்கு இறைவன் அதை கொடுத்தாரு, அது அவ்வளோதான். மற்றபடி பலி கொடுக்குறது எந்திரம் தந்திரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே, நீங்கள் எனக்கு வந்து ஆல்ரெடி மாந்திரிகம் பண்ணியிருக்காங்க, அதுவும் 5 வருஷமாக பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கீங்க.
முன்னாடி பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
இதுக்கிடையில் நான் 3 வருஷம் என்னோட குலதெய்வம் கோயிலுக்கு நான் போயிருக்கிறேன்.
ம் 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 ம்
என் பொருளாதாரத்துலேயோ இல்லை ஃபேமிலிலேயோ இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அப்போது என்னோட குலதெய்வம் என்னை ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்குது அப்படின்னு தானே நான் எடுத்துக்கணும்.
ம். எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு நிலை உண்டு. இங்கே குலதெய்வம் உங்களை காப்பாற்றுதா இல்லை உங்கள் விதி காப்பாற்றுதாங்கிறது இதுக்கு மறுபடியும் அதுக்கு மறுபடியும் ஜாதகத்துக்குள்ள தான் வருவேன்.
ம்
குலதெய்வம் அதாவது உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த குலதெய்வத்துக்கும் கும்பிட தேவையில்லை, எந்த பித்ருக்களுக்கும் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நீங்கள் யாரும் போயிட்டே இருப்பீங்க. அம்பானிலாம் யாரும் போய் கோயில் வேலை கும்பிட்டு உட்காந்துருக்காரு, சச்சின் இருக்கிற கோயில் வேலை போய் கும்பிட்டு இருந்தாரு. அந்த நேரம் நல்லா இருந்தால் சல சலத்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அந்த நேரம் சரியில்லாத மாதிரி தடுமாறும் போது தான் அப்போ தான் இந்த இதில் அப்போ அந்த கோயிலுக்கு போய் முன்னாடி திதி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக செய்யும் போது நம்ம பார்க்குறோம்ல, செஞ்சுட்டு வந்து சொல்கிறாங்களே, ஃபீட்பேக் கொடுக்குறாங்களே, என்னங்க சொன்னீங்க உண்மையே நடக்கல அப்படின்னா நம்ம மாறி பாதி போயிருப்போம். அதை செஞ்சுட்டு வந்தோடனே அடுத்து நல்லா இருக்குது, நல்ல விஷயம் நடக்குது, திரும்பி வீட்டில் அடுத்த கல்யாணம் நடக்குது, வேலை கிடச்சிச்சு, குழந்தை பிறந்துச்சு, நோயிலேருந்து சீக்கிரமாக குணமானோம், கொஞ்சம் சொத்தெல்லாம் வந்துச்சு, அந்த ஃபீட்பேக் கேட்குறோம்ல, அதை வச்சு தான் அனுபவம் தானே, அவங்க கொடுக்க ஃபீட்பேக் தான்.
ஓகே, மாந்திரிகம் என்னோட உடம்புல இருக்குது அப்படிங்கிறத எதன் மூலமாக வச்சு தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன்.
இது வந்து மறுபடியும் சொல்கிறது, இது சயின்டிஃபிக்காலாம் ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று அவங்களுக்கு தெரியும், சில விஷயம் வந்து நம்ம உணர தான் முடியும். நமக்கு நல்லா மனசில் ஒரு பதட்டம் ஏற்படும். அதாவது மறுபடியும் சொல்ல, அந்த மாந்திரத்தோட பவரை பொறுத்து இருக்குது. சும்மா லைட்டாக இருந்தாலும் கம்மி சுற்றும், ஆனால் அந்தளவுக்கு பெருசாலாம் வேலை செய்யாது அவங்களுக்கு. அதான் சொல்ல மாந்திரிக மந்திரவாத பவரை பொறுத்து. அப்போ என்ன தீவிரமாக பண்ணியிருந்தா தீவிரமாக உள்ளவங்க நான் சொல்கிறேன், அவங்களுக்கு பதட்டமாவாங்க, கரெக்டாக சரியாக போய் தப்பான ஆள்கிட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க.
ம்.
அந்த நேரத்தில் தான் அந்த 1 லட்சம் போட 10 லட்சம், 10 லட்சம் போட 20 லட்சம் அதெல்லாம் அப்படி போய் மாட்டுவாங்க. அடுத்து வந்துட்டு தேவையில்லாமல் வந்துட்டு இன்னொருத்தவங்க சூட்டி கழுத்து போடுறது, அவன் கடனை கட்டாமல் ஓடி போய் இவங்க அந்த கடனை கட்டுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடனாகி கடனாகி வட்டிக்கு வட்டி வட்டி கட்டி கட்டி வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இப்படியே ஒன்று ஒன்றா நெகட்டிவாக போயிட்டே இருக்கும். இதில் நீங்கள் அப்படியே தெரிஞ்சுக்கலாம்.
இது ஜாதகத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு தானே. இந்த கிரகம் இந்த கிரகத்தோட சேர்க்கை நடக்கிறப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது பொதுவானதான்.
இல்லை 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 இல்லை, ஜாதகம் தப்பு, ஜாதகத்தை தவறு சொல்கிறீங்க.
இதுலேருந்து மாந்திரிகம் எங்கே போகுது?
ஜாதகங்கிறது வந்து ஒரு கால கண்ணாடி, என்ன நடக்க போது கால கண்ணாடி.
ம்.
இப்போ நீங்கள் சொல்றீங்களா இந்த கிரகம் இந்த கிரகம் சேர்க்கை ஏற்படும் போது அந்த நேரத்தை ஒரு மாட்டிருப்பார், இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். இப்போ இதுலேருந்து வெளியில் வருவாரா மாட்டாராங்கிற மறுபடியும் அந்த ஜாதகத்துக்குள்ள தான் நம்ம போகணும். மறுபடியும் அந்த யோகத்தில் இன்னும் ஒரு 3 மாதம் 6 மாதம் தான், அதுக்கப்புறம் தாண்டி வேணா போயிடலாம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஜெயலலிதாவுக்கு தெரியாது ஜாதகமா இல்லை மாந்தம் தந்திரமா, இது அவங்க நினச்சா என்ன வேணால் சாதிக்கலாம். ஏன் அவங்களுக்கு எந்த ஜோதிடமும் சொல்லலை, நீங்கள் இறக்க போறீங்க சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நம்ம என்ன எம்ஜிஆர் மாதிரி சொத்தெல்லாம் நாட்டு மக்கள் எழுதி வச்சு போயிருப்பாங்களே. அதுதான் அவங்க நேரம் நல்லா இருந்தால் தான் சரியான ஆளை போய் சந்திப்பீங்க. நேரம் சரியில்லாத போது தவறான ஆளை சந்திச்சு தவறான அவங்களை அப்படி சுற்றிக்கிட்டு ஊர் சுற்றிட்டு எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு இப்படியே போயிட்டே இருப்பீங்க.
ஓகே.
இது ஏன் வருதுன்னா மறுபடியும் நம்ம பாவம் புண்ணிய கணக்கில் தான் வரணும். இந்த நம்ம செஞ்ச பாவம் நம்ம என்ன செஞ்சோமோ அதுவே நமக்கு திருப்பி தரப்படும். நம்ம நிறைய புண்ணியங்கள் செஞ்சிருந்தோம்னா நம்ம நிறையா வந்து இந்த பிரிவில் நிறையா இன்பங்களை அனுபவிச்சு உயர்நிலைக்கு போயிட்டே இருப்போம். நிறைய பாவங்கள் செஞ்சு சொல்லுவாங்களே, அதை செஞ்சு இந்த மாதிரி இந்த பிரிவில் தேவையில்லாமல் இந்த மாதிரி தப்பு தப்பான பாதையில் போய் போய் மாட்டி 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 வாழ்க்கை ரொம்ப கீழ் நோக்கி அப்படி போகும். பாவம் புண்ணியம் அந்த கணக்கில் போய் நிற்கும். நம்ம செஞ்ச பாவமும் புண்ணியம் தான் நமக்கு நோயாகவும் வறுமையாகவும் நிற்கிறது.
ஓகே. இப்போ எனக்கு மாந்திரிகம் இருக்குன்னு சொல்லிடுறீங்க, அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
சொல்லிட்டீங்க.
அதுவும் ஒரே ஒரு மூலிகையை வச்சு அதை அரைச்சி நைட்டு தேய்ச்சி படுத்துட்டா ஓகே.
மூலிகை தான். உடம்பு நைட்டு உடம்பு தேய்க்க போய் காலை குளிக்க போறீங்க, அவ்வளோ முடியும்.
இப்போ அதுக்கப்புறமா அது போயிடுச்சு அப்படிங்கிறது, அந்த மாந்திரிகம் எடுக்கப்பட்டுருச்சுங்கிறத நான் வந்து மனசால் மட்டும்தான் உணர முடியும்.
இப்போ மறுபடியும் வந்து என்ன பண்ணணும்னா, ஆமாம் ஆமாம் ஃபீல் பண்ண முடியும். வேறு எப்படி தெரிய முடியும்? அப்படி தான் பண்ண முடியும்.
அப்போ ஜஸ்ட் இது வந்து ஒரு மோட்டிவேஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ
இல்லை நீங்கள் வந்து நீங்கள் தானே வந்து ஃபஸ்ட் வந்து நல்லா இல்லை ஒரு மாதிரி எல்லாமே நெகட்டிவாக போயிட்டுன்னு சொல்லுவீங்க. இது தேய்ச்சி குடிச்சு ஆமாம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் வருது, வாழ்க்கை கொஞ்சமாக முன்னேற்றம் தெரியும். முன்னேற்றம் தெரியாமல் போயிடுச்சுன்னா அதெல்லாம் நம்பக்கூடாது. நீங்கள் முன்னேற்றம் வரணும்.
இல்லை,
எடுத்துட்டேன்னா போயிடுச்சுன்னா உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படணும் உங்கள் வாழ்க்கையில். இல்லாட்டி போகலைன்னு அர்த்தம், அவர் எடுக்க தெரியலன்னு அர்த்தம்.
அதுதான் அந்த முன்னேற்றம் தெரியுது அப்படிங்கிறது.
ஆமாம்.
இப்போ எனக்கு இருக்குது, இன்றைக்கி நான் கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
எனக்கு முன்னேற்றம் தெரியறதுக்கு ஒரே நாளில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பாத்திர முடியுமா?
அதுதான் சொல்லல. அதில் வந்து என்ன புரியுது புரியுது.
ஆரோக்கியத்தில் பாத்திர முடியுமா?
அது வந்து எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு திடீர்னு எங்கேயாவது நின்று போனால் திடீர்னு வந்து தப்பி உங்களால் பணம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சுப்பா, உனக்கு வந்து உடனே தரம்பா, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். இதுலேயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும் வாழ்க்கையில். அந்த நெகட்டிவ் எனர்ஜி எடுத்தோன்னே இவங்க நார்மல் ஆயிடுவாங்க. நார்மல் ஆனாவே போதும். நீங்கள் வந்து உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு தனியாக வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த நெகட்டிவ் எனர்ஜி கட் பண்ணி விட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் விதிப்பலன் அப்படியே அதுக்குள்ளே நீங்கள் போய்க்குவீங்க. இது என்ன நடக்குன்னா, அந்த ஏவி விட்டதுனால உங்கள் விதிப்படி நீங்கள் வாழ முடியாமல் அப்படி தட்டு தடுமாட்டு உட்காந்துருப்பீங்க. இவ்வளோதான் மேட்ரு. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான்.
ஓகே, ஒருவேளை அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாது அப்படின்னு மாந்திரிகத்தில் ஏதாவது இருக்கா?
ம் ம் இல்லை, அப்படிலாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ம். எப்படி என்ன எவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தாலும் எடுத்துடலாம்.
அவரோட பவரை பொறுத்து. இப்போ சிஎம்க்கு ஒரு பவர் இருக்கும், சாதாரண கவுன்சிலருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
சிஎம் என்ன நினச்சா அந்த ஸ்டேட்டில் பண்ணாங்க, கவுன்சிலர்லாம் என்னவோ அவ்வளோ தான் பண்ண முடியும். இது சக்தி தான், அவங்களோட தன்மையை பொறுத்து, நிலையை பொறுத்து. அதாவது சித்தருங்கிறது ஒரு நிலை, ஒரு பவர். அகோரிங்கிறது அது ஒரு நிலை, ஒரு பவர். இது மாதிரி அடுத்தடுத்து அப்படியே மேலே போயிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. இந்த மாந்திரிகம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த கிராமப்புறங்கள் அதிகமாக நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இவனுக்கு வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, சாப்பிடவே மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு கொண்டு போய் காமிச்சாக்கா அங்கே உள்ள யாராவது ஒரு முதியவர்கள், ஒரு பர்டிகுலர் பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருந்தை கொடுத்து உள்ளேருந்து முடி எடுக்கிறாங்க, வாயிலேருந்து முடி எடுக்கிறாங்க, சாப்பாட்டிலேருந்து எடுத்தாக்க ஒரு மை மாதிரி கருப்பாக வந்து விழுது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதுவும் மாந்திரிகம் தானா இல்லை இதுக்கு வேற ஏதாவது?
மாந்திரிகத்தில் இது ஒரு வகை. இது என்ன பண்ணுவாங்க, இடுமருந்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பூச்சியையோ இல்லை விலங்குகளையோ இல்லை மூலிகையோ வந்து அதை எரித்து அதை பஸ்மமாக்கி அந்த மந்திரவாதியோட சக்தியை பொறுத்து அவங்க சாப்பாடுல, பால்லையோ எதுலையோ தண்ணியிலையோ கலந்து விட்ருவாங்க. இது சாப்பிட்டோன்னே என்ன ஆயிரும்னா, இங்கே தான் சயின்ஸு, சாப்பிட்ட எதுவுமே வந்து நேராக போய் ரத்தத்தில் போய் கலந்துரும். இப்போ கிராமத்துலலாம் போனீங்கன்னா ஊதின்னு ஒன்று ஊதி எடுப்பாங்க. ஊதி எதுவுமே எடுக்க முடியாது, அது பொய், முழுக்க முழுக்க அது பொய்.
ம்.
நானே ப்ரூவ் பண்ணுவேன்.
ம்.
ஊதி எடுக்க முடியாது. ஏன்னா சாப்பிட்டது நேராக உணவு குழாயிலேருந்து நேராக இரைப்பைக்குள்ள போயிடும், இரைப்பை மூடி இருக்கும், அவ்வளோதான். இவங்க ஊதி எடுக்கும்போது அது எங்கே போய் ஒட்டியிருக்கும், அது பேங்க் லாக்கில் வடிவ சொல்ல பேங்க் லாக்கில் அது கிடையாது.
ம்.
அது முழுக்க முழுக்க பொய். ரத்தத்தை கலந்துரும். ரத்தத்தில் கலந்ததை எப்படி அவங்க ஊதி எடுக்க முடியும்? எல்லா டாக்டரும் சொல்லுவாங்க, சித்தா டாக்டர் அவங்க எல்லாமே சொல்லுவாங்க, ரத்தத்தை போய் கலந்துரும், ரத்தத்தை கலந்தா ஊதி எடுக்க முடியாது. அது முறிக்கிறதுக்கு மருந்து இருக்குது. இப்போ நான் ஒரு மருந்து யூஸ் பண்ணேன், அந்த மருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மருந்து சாப்பிட்டு ஒரு உருண்டை மாதிரி இருக்கும், அதை போட்டுட்டு ஒரு 4 தடவை தண்ணி குடிக்க சொன்னேன். தண்ணி குடிச்சோடனே என்ன ஆகும்னா வாந்தியும் பேதியாகும், பச்சை கலர் மஞ்சள் கலர் வரும். பொதுவாக அந்த வயிற்றுல மருந்து இருக்கும் என்ன நடக்கும்னா பசிக்காது, வயிறு உப்பிசமாக இருக்கும், வயிறு ஒரு மாதிரி வலி இருக்கும், நல்ல தூக்கம் இருக்காது, ஒரு மாதிரி மந்தமாக இருப்பாங்க. இதுதான் வந்து நாளடைவில் வந்து என்ன ஆகும்னா, இந்த ரத்தத்தை போய் இந்த நஞ்சு விஷத்தை கலந்தனால தான் நாளடைவில் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நோயாக மாறி வயிற்றுல வந்து பிசிஓடி ப்ராப்ளம், கேன்சர் பிரச்சனை, குடலில் வந்து இந்த இரணியா பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக கிளப்பி போடும். ஏன்னா ரத்தத்தில் ரத்தம் சுத்தமாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாகி அர்த்தம். ரத்தத்தில் நஞ்சு கலக்க கலக்க உங்களுக்கு அது பொறுத்து எப்படியோ நோய் மாறிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த நஞ்சு எடுக்காமல் அவங்க விட்டுட்டாங்கன்னா இதுதான் பின்னாடி மேக்ஸிமம் இந்த கேன்சர் பேஷண்ட் நீங்கள் 100 பேர் எடுத்தீங்கன்னா 100 பேர் வயிற்றுல மருந்து இருக்கும். இவங்களுக்கு இந்த மருந்து கொடுத்து இந்த மருந்து கொடுத்தா நான் சரி பண்ணேன், இந்த மருந்து கொடுத்து அவங்க சும்மா போதும், எந்த மருந்தும் கொடுக்கறதில்ல, ரத்தத்தை சுத்த மருந்து கொடுத்து மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது அவங்களே உடம்பு கொஞ்சமாக நல்லா இருக்குங்க, நீங்கள் நார்மலாக என்ன மெடிசன் அதை போய்க்கணும், அதே கண்டுபிடிச்சி போயிடலாம். மற்றபடி ஊதி எடுக்கிறது பொய்
ஆனால் நிறைய நிறைய டாக்டர்ஸ்கிட்ட கேட்குறப்ப டாக்டர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நான் நிறைய கிராமப்புற உள்ளவங்கள்ட்ட பார்த்துருக்கேன்.
இருக்குது. ம்
அவன் சரியாக சாப்பிட மாட்றான், அவன் வந்து சாப்பிட்றத கண்ணு வச்சுட்டாங்க, இல்லை இந்த மாதிரி மருந்து வச்சுட்டாங்க, அதனால சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, சரியாக தூங்க மாட்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு இன்டைஜஷன் ப்ராப்ளம், இது என்ன செரிமானமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
ம் புரியுது.
அதை வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன ரூட் காசோ அதை கிளியர் பண்ணாமல் இது வந்து மருந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பித்தலாட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ம் இது எப்படி சொல்றேன்னா வந்து மருத்துவர்களுக்கு வந்து இதை பற்றி படிப்பு அவங்களுக்கு கிடையாது. அவங்க படிக்கிறது எல்லாமே ஆர்கன்ஸு எப்படி வேலை செய்யுது, எப்படி எண்டோகிரைன் எப்படி வேலை செய்யுது, எப்படி டைஜஷன் வேலை செய்யுது, இவ்வளோ தான் தெரியும். எங்கேயா வேலை செய்யணும் கட்டிங்க, அப்புறம் பேஸ்ட்டு, அப்புறம் ஒட்டிங்க, அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான். ஸோ இது வந்து என்னன்னா இது கொஞ்சம் மேம்பட்ட ஒரு அறிவு. நான் தான் சொல்லேன், இந்த சித்தனில் இந்த இதெல்லாம் போனாவே ஆட்டோமேட்டிக்காக மந்தம் தான் எல்லாமே உங்களுக்கு வந்து சித்த அகோரிகள்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதில் வந்து A to Z உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வந்து எல்லாமே. இதில் போகும்போது இவ்வளோ நாள் சாப்பிடாதவன் நீங்கள் இவ்வளோ தூரம் வைத்தியம் பண்ணி சரியாகாதவன் இத்தனோண்டு மருந்து கொடுத்து அதை வாந்திக்கு பேதிக்கு அவங்க எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க சரியாகிறாங்க. சித்த மருத்துவத்தில் ஒன்றும் இல்லை, நான் பயன்படுத்தும் போது அகஸ்தியர் குழம்பு, அகஸ்தியர் குழம்புன்னு சித்த வைத்தியத்தில் ஒரு மருந்து ஒன்று இருக்குது. இந்த மருந்து தான் நான் கொடுக்குறேன். இந்த மருந்தை கொடுத்தோம்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து வாந்தி அது என்ன பண்ணால் முதல்ல போய் கல்லீரல் தான் போய் சரி பண்ணுது. கல்லீரல் இருக்கிற பித்தங்கள், கல்லீரல் இருக்கிற ஃபேட்டி லிவர், கல்லீரல்லேருந்து சரிக்கு அந்த அந்த தேவையில்லாத அந்த கழிவுகள் எல்லாம் அந்த குடலில் இருக்கிறது எல்லாமே போய் எல்லாத்தையும் போய் சரி பண்ணி மொத்தமாக வந்து உங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகும், உங்களுக்கு வாந்தியாக வந்துடும், அன்றைக்கி ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் தயிர் சாதம் சாப்பிட்டீங்கன்னா அது நின்றும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பசிக்கும், உடம்பே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு மறுபடியும் சொல்றேன், வெறும் மருந்தை மட்டும் எடுத்தால் மட்டும் அவங்களுக்கு சரியாக இல்லை. இந்த இடுமருந்து உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக செய்வன பாதிப்பு இருக்கும். இந்த மருந்து எடுக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, இதை எடுக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, இது எல்லாம் தெரிஞ்சவங்க ரொம்ப ரேராக இருப்பாங்க. நான் சொல்லல, உங்கள் நேரம் நல்லா சரியாக இருந்தால் சரியான ஆளை பிடிச்சி சரியாக போயிட்டே இருப்பீங்க. நேரம் சரியில்லாட்டி தப்பு தப்பாக போய் இந்த மருந்து எடுக்கிறவங்க நிறைய பேர் போய் உயிர் விட்டவங்களாம் இருக்காங்க. பச்சை மருந்து மாதிரி கொடுத்து அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகி வயிற்றால் நிற்க முடியாமல் போய் கடைசி இதை போய் டாக்டர்டையும் சொல்ல முடியாது. அவங்க உடனே சொல்லுவாங்க, அறிவு இருக்கா இல்லையா, அதை போய் சாப்பிடலாமா சொல்லுவாங்க. இது மாதிரி இறந்தவங்களும் இருக்காங்க. இந்த செய்வன பாதிப்புக்காக போய் நான் அதை பலி கொடுக்க இதை பலி கொடுக்கன்னு சொல்லி மாந்திரத்தை ஒழுங்காக கற்றுக்காம தேவையில்லாமல் வேற வேற மந்திரத்தை ஏவி விட்டு அதனால பிரம்ம பிடிச்சி மண்டை பிடிச்சி சில பேர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வெளியிலே தெரியாது. நான் சொல்றேன், இது ரொம்ப கஷ்டம். இது ரொம்ப தெரிஞ்சவங்க ஒரு 100ல் ஒரு ஆளுங்கிறது பெரிய விஷயம். அதில்
மாந்திரிகம் சம்பந்தமாக இன்னும் நிறைய பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.